ஓயாது இந்த போராட்டம்.
சம ஊதிய போராட்டம்.
சம ஊதிய போராட்டம்.
சரித்திரத்தின் போராட்டம்.
சரித்திரத்தின் போராட்டம்.
சமரசமில்லா போராட்டம்.
சமரசமில்லா போராட்டம்.
எரிமலையாய், எரிமலையாய்.
எரிமலையாய், எரிமலையாய்.
காட்டு தீயை போல.
காட்டு தீயை போல.
போராட்டங்கள் தீப்பற்றும்.
போராட்டங்கள் தீப்பற்றும்.
சம ஊதிய மழையை தந்து.
சம ஊதிய மழையை தந்து.
போராட்ட தீயை அணைத்திடுக.
போராட்ட தீயை அணைத்திடுக.
சம ஊதியம் பெற்றிடாமல்.
சம ஊதியம் பெற்றிடாமல்.
சம ஊதியம் பெற்றிடாமல்.
சம ஊதியம் பெற்றிடாமல்.
எங்கள் போராட்டம் முடியாது.
எங்கள் போராட்டம் முடியாது.
முடியவே முடியாது.
முடியவே முடியாது.
கொடுத்திடுக, கொடுத்திடுக.
கொடுத்திடுக, கொடுத்திடுக.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
கொடுத்திடுக, கொடுத்திடுக.
வாழ்வாதார போராட்டம். வாழ்வாதார போராட்டம். இருக்கின்ற மீதி வாழ்வை, இருக்கின்ற மீதி வாழ்வை நிம்மதியாக நாங்கள் வாழ, நிம்மதியாக நாங்கள் வாழ நடுத்தெருவில் போராட்டம், நடுத்தெருவில் போராட்டம், கையேந்தும் போராட்டம், கையேந்தும் போராட்டம், போராட்டம் இது. ஊதிய நீதி கேட்டு போராட்டம், கையேந்தும் போராட்டம். ஒரே ஒரு கோரிக்கை கொண்டு, ஒரே ஒரு
நம்ம எஸ்எஸ்டினாவே பட்டினி போராட்டமாகி போச்சு. ஏன்னா ஆர்ப்பாட்டம் கூட்டினதுக்கு இத்தனை மணி நேரம் உட்கார வைக்கிறாங்களேன்ட்டு. அனைவருக்கும் வீரம் செறிந்த வணக்கங்களை வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். ஆற்றல் மிகு செயல் தலைவர்கள், மாவட்ட தலைவர் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் மிக சிறப்பாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது எங்கள் மாநில தலைமைக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எப்பொழுதுமே ஒரு எஸ்எஸ்டியுடைய ஆரம்பம் தொட்டு இன்று வரை மிக பக்கபலமாக இருக்கின்ற ஒரு சில மாவட்டங்களில் நமது தருமபுரி, கிருஷ்ணகிரியும் மிக முக்கியம். காரணம் என்றால் வீரம் செறிந்த மக்களை கட்டமைத்து முன்னெடுத்து செல்கின்ற அந்த போர்ப்படை தலைவர்.
எங்கள் நட்பு அமைச்சரே, சொல்லுங்களேன், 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 சொல்லுங்களேன். நியாயம் தானா இது? நியாயம் தானா? நியாயம் தானா இது? நியாயம் தானா? நீங்கள் மனது வைத்து விட்டால், நீங்கள் மனது வைத்து விட்டால் ஏனோ இந்த போராட்டங்கள்? 17 நாள் போராட்டங்கள், 17 நாள் போராட்டங்கள். காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம். இன்னும் உங்களை நம்பித்தானே காத்திருக்கிறோம்.
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம். இன்னும் உங்கள்
நிம்மதியாக நாங்கள் வாழ நடுத்தெருவில் போராட்டம். 14 ஆண்டு காலம் ஒரே ஒரு கோரிக்கை கொண்டு ரத்தம் சிந்தி ரத்தம் சிந்தி போராடும் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், முற்றுகை போராட்டம். வழங்கிடுக வழங்கிடுக. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக வழங்கிடுக. ஓய்வு பெறுவோர் எண்ணிக்கை.
கூட பொறுக்குதில்லை. உங்களின் மௌனம் கண்டு நெஞ்சம் கூட பொறுக்குதில்லை. உங்களின் மௌனம் கண்டு நெஞ்சம் கூட பொறுக்குதில்லை. அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பேசு, உடனடியாக அழைத்து பேசு. 17 நாட்களாக.
கோரிக்கைக்காக, ஒரே ஒரு கோரிக்கைக்காக, சம ஊதிய அரசாணைக்காக, சம ஊதிய அரசாணைக்காக போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் போராட்டம், இது 17ஆம் நாள் போராட்டம். போராட்டம் போராட்டம், இது சம ஊதிய கோரிக்கைக்கான போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, வழங்கிடுக. சம வேலைக்கு சம ஊதியம், சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக. செந்தமிழ் நாட்டின் முதல்வரே, செந்தமிழ் நாட்டின் முதல்வரே, முத்தமிழ் அறிஞரின் புதல்வரே, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? 300.